இப்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கிற முடிவு உலகே ஆட்டங்காண செய்திருக்கிறது. அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு கிளர்ச்சி உருவாகி இருக்கிறது. பங்குச் சந்தைகள் சரிவை சந்தித்திருக்கின்றன. பொருளாதார வல்லுநர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள். ஏனைய நாடுகளும் கதிகலங்கி போய் நிற்கிற ஒரு சூழ்நிலை நாங்கள் அவதானிக்கிறோம். ட்ரம்ப் ஏன் இவ்வாறு ஒரு முடிவை எடுத்தார் என்பது பலருக்கு புரியாவிட்டாலும் கூட அவருடைய தேர்தல் கால ஒரு வாக்குறுதியாக அது இருந்தது. அதனை அவர் அமல்படுத்துகிறார் என்ற வாதங்களும் முன்வைக்கப்படுகின்றன. உண்மையில் ட்ரம்பினுடைய பரஸ்பர வரி விதிப்பு என்கிற இந்த தீர்மானம் உலக பொருளாதாரத்தில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறீர்கள் பேராசிரியர் அவர்களே?
உண்மையில் அமெரிக்காவை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலகப் போருக்கு முதல் பிரித்தானியா தான் உலகத்தை கட்டுப்படுத்திய ஒரு நாடாக இருந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் ரெண்டாக பொருளாதார வகையில் உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தின. ஆனால் சோவியத் யூனியன் சிதவடைந்த பிறகு அமெரிக்கா தான் தனித்து இயங்கியது. இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. அமெரிக்காவுக்கு நிகராக பல நாடுகள், குறிப்பாக சீனாவின் எழுச்சி அபரிவிதமாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்கப்பட்டது, யூரோ நாணயம் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில அமெரிக்காவினுடைய கொள்கை, குறிப்பாக ட்ரம்முடைய அரசாங்கத்தின் கொள்கை, அமெரிக்கா ஏதோ இழந்து கொண்டு போகின்றது, அமெரிக்காவுடைய முதன்மை தானத்தை தக்க வைக்க வேண்டும், அமெரிக்காவுடைய ஏற்றுமதி அதிகரிக்கப்பட வேண்டும், இறக்குமதி பொருளாதாரமாக மட்டும் அமெரிக்கா இருக்கிறது, அதாவது ஆயுதங்கள் தளபாடங்களை தாண்டி ஏனைய பொருட்களையும் அமெரிக்கா ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அதை நோக்கித்தான் அவர் நகர்கிறார். ஓ இன்று ஏன் அமெரிக்காவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டவுடன் அது உலகத்தை அது அது பாதிக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வீதமான உற்பத்தியை அமெரிக்கா தனித்து செய்கின்றது. நுகர்விலையும் அப்படித்தான் இருபது இருபத்தி மூன்று வீதமான நுகர்வை அமெரிக்கா தனித்து செய்கின்றது. உலகத்திலே அதிகூடிய தலா வருமானங்களை கொண்ட கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டாயிரம் டாலரை தலா வருமானம் கொண்ட நாடுகள் நாடாக அமெரிக்கா காணப்படுகின்றது. இது மிக கூடிய தலா வருமானம். ஆகவே அவர் ஒரு வணிக பின்புலத்திலிருந்து வந்தவர் என்றபடியால் அவர் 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 சில செய்திகள் சொல்ல வருகிறார். அமெரிக்காவில் ஏற்படுற மாற்றம் உங்களை அனைவரையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதை பாருங்கள். ஆகவே என்னிலிருந்து நீங்கள் நன்மை பெறுவது மட்டுமல்ல, நாங்களும் உங்களிடமிருந்து நன்மை பெற வேண்டும் என்று அவர் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கூறுகின்றார். இப்ப நீங்கள் யூரோவை உருவாக்குனது, ஐரோப்பிய ஒன்றியத்தை உருவாக்குனது, அமெரிக்காவிலிருந்து கார்களை நீங்கள் இறக்குமதி செய்கிறீர்கள் இல்லை, பண்ணை பொருட்களை இறக்குமதி செய்கிறீர்கள் இல்லை, சீனாவிலிருந்து மலிவான பொருட்களை இறக்குமதி செய்கிறீர்கள். ஆனால் உங்களோட பாதுகாப்புக்காண்டி உங்களோட பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க தளங்கள் இருக்கின்றது, நாங்கள் நிறைய செலவழிக்கின்றோம். ஆனால் எங்களிடமிருந்து நீங்கள் பயன்பெறுகிற ஒழிய உங்களால் எங்கள் எங்களுக்கு நன்மை இல்லை என்ற மாதிரி தான் அவர் பேசுகிறார். அதே மாதிரி அவர் சில விடயங்களை முன்னுரிமை பட்டியல்படுத்துகின்றார். சீனா பொருளாதார ரீதியாக தனக்கு சவால் விடுவதாக அவர் உணர்கின்றார். ரஷ்யா தனக்கு அவ்வாறான தாக்கத்தை கொடுக்கவில்லை. ஏன்னா ரூபிள் ஒரு பலமான நாணயம் அல்ல, ரஷ்ய மொழி வந்து ஒரு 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 முக்கியமான மொழியா உலகத்தில் இல்லை. அனைவரும் ரஷ்ய பொருளாதாரத்தை தங்கி இருக்கவில்லை, ரஷ்யா மிகப்பெரிய பொருட்கள் அளவில் பொருட்களை ஏற்றுமதி செய்யவில்லை. ஆனால் சீனா வர்த்தகத்தில் மிகப்பெரிய விரிவடைந்து எல்லா நாடுகளும், ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, தென்னாசியாவில் எல்லாம் முதலீடு செய்கின்றது. பனாமா கால்வாயினுடைய பங்குகளை கொள்வனவு செய்கின்றது. ஆகவே அமெரிக்கா கிட்ட வருகின்றது.
சில சொல்றால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உலகத்திலேயே முதலாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில் ஆகக்கூடிய உற்பத்தியை செய்கிற நாடாக சீனா வந்துவிடும், தொழில்நுட்பத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த வகையில அமெரிக்காவுடைய நோக்கம், ட்ரம்ப் அரசாங்கத்துடைய நோக்கம், இந்த சீனா எவ்வாறு இந்த நிலையை எட்டி பிடித்தது என்று சொன்னால், தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் சீனா இந்தியாவை விட ஒரு ஒரு தலா வருமானத்தை குறைந்த நாடாக தான் இருந்தது. அப்ப கிட்டத்தட்ட முந்நூறு டாலருக்கும் குறைவு. இப்ப இந்தியாவின் தலா வருமானம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சூறு டாலருக்கு சற்று அதிகமாக இருக்கின்றது. எங்களுடைய தலா வருமானம் மூவாயிரத்தி எண்ணூறு டாலருக்கு சற்று அதிகமாக இருக்கின்றது. ஆனால் சீனாவினுடைய தலா வருமானம் பன்னெண்டாயிரத்துக்கு அதிகமாக போய்விட்டது.
ஆனால் அந்த தனிநபர் வருமானம் சீனாவில் குறைவு.
கூட பன்னெண்டாயிரம் டாலர் தனிநபர் வருமானம் அமெரிக்காவோட ஒப்பிட குறைவு மக்கள் தொகை.
இல்லை, அமெரிக்காவோடு ஒப்பிடும்போது காரணம் மக்கள் தொகை அதிகம்.
ஏன்னா நீங்க மொத்த உற்பத்தியை பிரிக்க வேணும்.
ம்
ஒவ்வொரு தலையாலையும் பிரிக்கும் போது அமெரிக்கா முப்பது கோடியால பிரிக்கிறீங்க, அது எண்பத்தி ரெண்டாயிரம் டாலர் ஒவ்வொருக்கும் கிடைக்கின்றது. ஆனால் சீனாவில் பன்னெண்டாயிரம். ஆனால் இந்தியாவோட பின்னுக்கு இருந்த நாடு தொண்ணூறாம் ஆண்டுல இவ்வளவு வளர்ச்சியை எவ்வாறு அடைந்தது என்று சொன்னால் வர்த்தகம். அந்த வர்த்தகம் எங்க போகுது என்று சொன்னால் மேற்கு நாடுகளுக்கு, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு. ஆகவே சீனா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது காரணம் இந்த வர்த்தக விரிவாக்கம். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்ப சீனா தான் தன்னுடைய பொருளாதார எதிரி என்று அவர் வரைப்படுத்துகின்றார். ஆகவே சீனாவை மட்டும் தாக்குதல் செய்தால் தங்களுடைய இலக்கு அடையாது என்றதுக்காகத்தான் அவர் ஒட்டுமொத்த உலகமும் நீங்கள் எவ்வளவு அமெரிக்காவுக்கு வரி விதிக்கிறீர்கள், ஒவ்வொரு நாடும் எவ்வளவு வரி விதிக்குது. அந்த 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 கணிப்பீட்டில் சில சிலருக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் இப்ப எங்களுக்கு இதுவரைக்கும் யாருக்கும் இளைஞர் உள்ளவருக்கு தெரியாது அமெரிக்க பொருட்களுக்கு நாங்கள் எண்பத்தெட்டு வீத வரி விதிக்கிறோமோ. அது சரியோ பிள்ளையோன்றதுக்கு அப்பால அமெரிக்க பொருட்களுக்கு கடுமையான விதி பல நாடுகளால் விதிக்கப்படுகின்றது, இலங்கை உட்பட. இப்ப அவர் வெளி வெளியே சொல்லிவிட்டார். அப்ப அமெரிக்கா பக்கத்தில் ஒரு வகை நியாயம் இருக்குத்தானே என்று கதைக்கிற அளவுக்கு மக்கள் வந்து விட்டார்கள்.
ம்
ஆகவே சீனா பொருட்களுக்கு நீங்க குறைவு வரியை விதிச்சு, ஏனைய நாட்டு பொருட்களுக்கு குறைவு வரியை விதிச்சு அமெரிக்க பொருட்களை விலை கூடிய பொருட்களாக ஆக்குறீங்க உங்க நாட்டில். அப்ப அதெல்லாம் அமெரிக்காவால் ஏற்றுமதி செய்ய முடியாமல் இருக்கின்றது என்ற ஒரு வாதத்தையும் அவர் முன்வைக்கின்றார். ஆகவே எல்லோரும் வரியை குறையுங்கள். இப்ப அமெரிக்காவால் எல்லா பொருட்களையும் உற்பத்தி செய்ய முடியுமாண்டா அது இயலாது. என்றால் அங்க மலிவான ஊழியத்தை பெற இயலாது. ஆனால் அவர் சொல்றார் பண்ணை பொருட்களையும் வாகனங்கள்லாம் எங்கிட்ட இறக்குமதி செய்யலாம், நீங்க மருந்து பொருட்களை எங்கிட்ட இறக்குமதி செய்யலாம். ஆகவே இப்பொழுது எல்லா நாடுகளுமே இதை உணர தலைப்பட்டிருக்கின்றன. இப்ப அவர் அடுத்த கட்ட நடவடிக்கை சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அந்த வரி போட்டியில அமெரிக்கா வந்து சீனாவுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு வீத வீதத்தை அந்த தீர்வையை விதிக்க போகின்றது. சீனாவும் ஏட்டிக்கு போட்டியாக செய்து அது நூற்றி இருபத்தஞ்சில் வந்து நிற்கின்றது. ஏனைய நாடுகளுக்கு இது ஒரு தொண்ணூறு நாள் விதி விலக்கு அவர் கொடுக்குற விலக்கு அளிக்கிற தொண்ணூறு நாளுக்குள்ள நீங்க என்ன செய்றீங்க. அப்ப எல்லா நாடுகளும் அமெரிக்காவோட தனித்து தனித்து பேச வேண்டி வரும். அப்ப இப்ப அவர் விரும்புறார்.
இல்லை, அவர் அதை விரும்புகிறார்.
அப்ப அமெரிக்காவில் அந்த சீனாவிலிருந்து பல நாடுகளை தன் பக்கம் இழுக்க அவர் முற்படுகிறார். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இப்ப முடிவு செய்ய வேண்டிய கட்டம், சீனாவின் பக்கம் போவதா அல்லது அமெரிக்காவின் பக்கம் போவதா?
ம்
இலங்கைக்கும் அப்படித்தான், இந்தியாவுக்கும் அப்படித்தான். இப்ப சீனா விரும்புகின்றது தன் பக்கம் எல்லாரையும் எடுக்கலாம் என்று, அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்றால்
ஆக சீனாவை பார்த்து அமெரிக்கா பயம் கொண்டு விட்டது.
நிச்சயம் நிச்சயமாக. ஏன்னா பொருளாதாரத்தில் சீனாவோட எழுச்சி வந்து அபரிவிதமாக இருக்கிறது தொண்ணூறுகளுக்கு பிறகு.
ஆகவேதான் இப்பொழுது எல்லா நாடுகளும் இப்ப ஆஸ்திரேலியா அண்மையில சீனாட கருத்தை மறுத்திருக்கு, நாங்கள் உங்களோட வர மாட்டோம், நாங்கள் அமெரிக்காவுடன் போக போறோம். அப்ப இப்படி ஒவ்வொரு நாடும் அமெரிக்க பொருட்களுக்கான வரியை குறைத்து குறைத்து அமெரிக்கா விதிக்கிற வரியை
ஆனால் அவர்கள் வர்த்தக உடன்படிக்கை செய்து ஏற்கனவே வரி விலக்கு பெற்ற நாடுகளாக தான் ஆஸ்திரேலியா இருக்கிறது.
அது இதுல ஒரு பிரச்சனை. இதுல இது ஒரு முக்கியமான கேள்வி. இன்று என்னுடைய ஒரு நண்பர், ஆஸ்திரேலிய நண்பர் எனக்கு சொன்ன தகவல், சீனாவிலிருந்து ஒரு கொள்கலன் ஆஸ்திரேலியாவுக்கு வரும்போது ஒரு கொள்கலனுக்கு அந்த போக்குவரத்து கூலியாக ரெண்டாயிரம் டாலர் அறவிடப்படுவதாகவும் ஆஸ்திரேலியன் டாலர். ஆனால் இங்கிருந்து சீனா ஆஸ்திரேலியாவிலிருந்து சீனாவுக்கு போகும்போது ஐம்பது டாலர் தான் விதிக்கப்படுது. அவை சீன பொருட்களுக்கு போக்குவரத்து செலவு அதிகமாக இருந்து இதுக்கு ஆஸ்திரேலியர்கள் தான் அதுக்கு விலை கொடுக்கிறார்கள். ஏன்னா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், சீனாவிலிருந்து நிறைய பொருட்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வருது, ஆஸ்திரேலியாவிலிருந்து திரும்பி போகும்போது வெறும் வெறும் கொள்கலன் தான் திரும்பி செல்லணும். ஏன்னா ஆஸ்திரேலியா பெரிய அளவுக்கு ஏற்றுமதி செய்யவில்லை. இந்த வர்த்தக இடைவெளியை இது காட்டுகின்றது. ஆகவே இதை எல்லா நாடுகளையும் இப்ப மாற்றம் ஏற்படுகிறது. எங்களை நாட்டிலிருந்தும் நீங்கள் பெறுங்கள், அந்த அந்த செய்தி தான் இப்ப வரப்போகின்றது. ஆகவே இந்த இடத்துல தான் எல்லா நாடுகளும் ஒன்று, இப்ப எங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக உடன்படிக்கை இல்லை. இப்ப நாங்கள் செய்ய வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாடும் தனித்தனியாக வர்த்தக உடன்படிக்கைகளை செய்வது அல்லது பேச்சுவார்த்தை ஊடாக வரிகளை குறைப்பது, நாங்கள் ஏற்றுமதியை அப்படியே பேண பேண வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றன. அவர் பேச்சுவார்த்தைக்கு ஊடாக எல்லா நாடும் அணுகும். ஆனால் சீனா மட்டும் அடம் பிடிக்கின்றது, அமெரிக்காவும் ஏட்டிக்கு போட்டியாக அடம் பிடிக்கின்றது. அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த ஏட்டிக்கு போட்டியான வரி விதிப்புகள் எந்த இடத்துக்கு கொண்டு போகும் என்பது ஒரு கேள்வி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இந்த நிலைமை ஏற்பட்டது. இப்படி ஏட்டிக்கு போட்டியான தீர்வைகள் அதிகரிக்கப்பட்டன, ஏட்டிக்கு போட்டியான நாணய மதிப்பிறக்கங்கள் இடம்பெற்றன. சிறிது காலத்தில் பத்து வருஷத்தில் இரண்டாம் உலக யுத்தம் ஆரம்பித்து விட்டது. ஆகவே இப்பொழுதும் அதே நிலைமை தென்படுகின்றது. ஏட்டிக்கு போட்டியான வரி விதிப்புகள், இனி நாணய மதிப்பிறக்கங்களும் இடம்பெறக்கூடும். இதனால பணவீக்கம் எல்லாம் அதிகரித்து இன்றைக்கு இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய மோசமான நிலைமை ஏற்பட தொடங்கிவிட்டது. எங்களுடைய ஜனாதிபதி இந்த அமெரிக்க வரி விதிப்பை, இந்த மாற்றத்தை சுனாமியோடும் கொரோனா தொற்றுடன் ஒப்பிடுகின்றார். அப்ப அதுல இருந்து உங்களுக்கு விளங்கும் இது தீவிரத்தன்மை எவ்வளவு உண்டு என்றால், நாங்கள் உங்களுடைய இருபத்தாறு வீதமான ஏற்றுமதிகள் அமெரிக்காவுக்கு செல்கின்றன. நாங்கள் இறக்குமதி செய்யும் நாடு சீனா தான் கூட, ரெண்டாவது இந்தியா. ஆனால் ஏற்றுமதி பட்டியலில் சீனா இல்லை. இப்ப எங்களுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து சீனாவுக்கு சாதகமா இருக்குது, இந்தியாவுக்கும் எங்களுக்கும் இடையிலான வர்த்தகம் இந்தியாவுக்கு சாதகமா இருக்கிறது. எங்களோட ஏற்றுமதியில் ஆறு வீதம் தான் இந்தியாவுக்கு போகின்றது, சீனா பட்டியலே இல்லை. இருபத்தாறு வீதமான ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு போகின்றது. அடுத்தது முக்கியமான நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியம் இருக்கின்றது. அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஏற்றுமதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு பாதகமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் பெரிய அளவுக்கு இறக்குமதி செய்வதில்லை. சோயா பீன்ஸ், மருந்து பொருட்கள், அப்படியான பொருட்கள் தான் நாங்கள் இறக்குமதி செய்கிறோம்.
எரிவாயு.
எரிவாயு அப்படியான பொருட்கள் தான் நாங்கள் இறக்குமதி செய்கிறோம். பெருமளவுக்கு அமெரிக்காவிலிருந்து இலங்கை இறக்குமதி செய்யவில்லை என்ற வரி கூட. ஆக இந்த இடத்துல ஒவ்வொரு நாடும் சிந்திக்க வேண்டிய கட்டத்துக்கு அமெரிக்கா தள்ளி இருக்கின்றது. அப்ப இது அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு போக போகின்றது? நிச்சயமாக ஒரு இப்படியே போனால் உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார மந்தம் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட மாதிரி வரப்போகின்றது.